கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் மற்ற நாட்களை விட இந்த ஒரு நாளில் ரொம்பவும் நிம்மதியாக இருப்பீங்க. மனசளவில் ரொம்பவும் தைரியமாகவும் சரி, ரொம்பவும் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்தது போல் ரிலாக்ஸாக இந்த ஒரு நாளில் இருப்பீங்க. அதே போல் இந்த ஒரு நாளில் எது வேண்டுமானாலும் நீங்கள் அனுபவிக்கணும். சந்தோஷம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் எப்போவோ தான் வரும். அது உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் கிடைக்கும். அதை எப்படியாவது நீங்கள் அனுபவிக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறத நினச்சிட்டே இருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் மிகவும் கெடுதல்களானது ஏற்படும். எனவே முடிந்த அளவிற்கு இந்த ஒரு நாளில் நீங்கள் பிடித்த நபருடன் இந்த ஒரு நாளில் உங்களுடைய நேரத்தை செலவிடுங்க. கட்டாயம் அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்று நீங்கள் உங்களுடைய பணத்தை செலவிட வேண்டியதற்கான அவசியம் எதுவும் உங்களுக்கு இருக்காது. ஏனென்றால் வீட்டின் பெரியவர் யாராவது இன்று உங்களுக்கு பணத்தை கொடுக்க முடியும். நீங்கள் வேலைக்கே போய்கிட்டு இருந்திருப்பீங்க, இருந்தாலும் இந்தாப்பா உன் செலவுக்குன்னு வச்சுக்கோ, நீயும் வீட்டுக்கு எவ்வளோதான் கொடுத்துக்கிட்டே இருப்ப அப்படின்னு கூறுவாங்க. காலேஜோ இல்லைன்னா பள்ளிக்கூடமோ நீங்கள் போய்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் செலவுக்கு உங்களுடைய வீட்டுக்கு வர்றவங்களோ உறவினர்களோ ஏன் உங்களுடைய பெற்றோர்களோ இந்த ஒரு நாளில் உங்களுக்கு பணத்தை கொடுத்து அவங்களே உங்களை செலவழின்னு கூறுவாங்க. ஆனால் அவ்வளோ பணத்தை நம்மளால் எப்படி செலவழிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் தோன்றும். எனவே இந்த ஒரு நாளில் நீங்கள் எது வேண்டுமானாலும் அனுபவிப்பதற்கான ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். அதே போல் போதுமான அளவுக்கு சந்தோஷமும் ரிலாக்ஸும் மைண்ட் அளவுலையும் சரி மனசளவுலையும் சரி ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பீங்க. மற்ற நாட்களை விட இந்த ஒரு நாளில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை, இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகிருச்சு அப்படின்னு நினைச்சி நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அப்படி ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கன்னி ராசி அன்பர்கள் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த ஒரு நாளில் விளங்கும். அதே மாதிரி இத்தனை நாட்கள் உங்களுக்கு பணம் அதிகமாக நீங்கள் செலவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்கள் கூட இருந்தவங்களுக்கும். ஆனால் இந்த ஒரு நாளில் உங்கள் கையிலிருந்து பணம் அப்படிங்கிறது செலவழியவே அழியாது, உங்கள் கூடயே தான் இருக்கும். அந்த ஒரு பணத்தை நீங்கள் இந்த ஒரு நாளில் செலவிடாமல் இந்த ஒரு நாளில் உங்களுக்கான பண தேவையை நீங்கள் சேமித்து வைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு இந்த ஒரு நாளில் பழைய நண்பர்கள் ஆதரவாகவும் உதவியாகவும் இருப்பார்கள். அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பழகிய நண்பர்கள், அதுவும் பழைய நண்பர்கள் உறுதுணையாக உங்களுடன் இருப்பார்கள். புதிய நண்பர்கள் எத்தனையோ நபர்கள் வருவார்கள் செல்வார்கள். ஆனால் உங்களுக்குன்னு இருக்கிற பிரச்சனையையோ உங்களை பற்றியோ அவங்களுக்கு முழுமையாக தெரியாது. ஆனால் உங்களுடைய பழைய நண்பர்களுக்கு தான் நீங்கள் எப்படி என்ன ஏது அப்படிங்கிறத உணர்ந்து உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை வரும்போதும் உங்களுடன் இருந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார். அது வீட்டில் இருந்தோ உங்களுடைய ஆஃபீஸில் இருந்தோ இல்லைன்னா மற்றவங்ககிட்ட இருந்தோ பண பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் சரி, அது அனைத்துமே அவங்க உங்கள் கூடவே இருந்து அது அனைத்திற்குமே உதவி செய்து எல்லா பிரச்சனைகளையுமே தீர்த்து வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரமாக கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நேரமானது உங்களுடைய பழைய நண்பர்களினால் இருக்கின்ற பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளாக விளங்கும்.
இதுவரை தனிமையில் உள்ளவர்கள் இன்று விசேஷமான ஒருவரை சந்திப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். கன்னிராசிக்காரங்களை ஆண்களும் சரி பெண்களும் சரி எப்பொழுதுமே அமைதியாக இருந்துக்கிடுவீங்க, தேவையில்லாமல் பேச மாட்டீங்க, பொறுமையாக இருப்பீங்க. அதே மாதிரி தனிமையாக இருக்கணும்னு எப்பயுமே நினைப்பீங்க. தனிமையாக இருந்தால் தான் நமக்கு நல்லது. தனிமையாக இருந்துட்டு நம்முடைய வேலையை நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம், மற்றவங்களுடைய துணை நமக்கு எதுக்கு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி நீங்கள் தனிமையாக உணரும் போதும் தனிமையாக இருக்கும் போதும் புதிய நபர் உங்களை தேடி வருவர் வருவார். அவருக்கும் உங்களுக்கும் இடையில் உங்களுடைய நீண்ட கால பழக்கம் இருந்தது போல், ஆனால் நீங்கள் புதிதாக தான் சந்திப்பீங்க. நீண்ட காலமாக உங்களுடைய பழைய நண்பர் போல் அவருடைய பேச்சும் உங்களுடைய பேச்சும் இருக்கும். ஒருவருடைய குணமும் மற்றவருடைய குணமும் அவ்வளவு ஒத்து போகும். அப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்கள் இந்த ஒரு நாளில் சந்திப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த விசேஷமான நபருக்கும் உங்களுக்கும் உள்ள பழக்கம் இன்னும் அதிகமாக தொடங்கும். இதனால் உங்களுடைய இருவரின் நட்பும் அதிகமாகவே இருக்கும். இதனால் அவரால் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் அதிகமான அளவுக்கு உதவியானது கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கின்ற நபர்களுக்கு புதிய நபரினால் இந்த ஒரு நாளில் வேலை கிடைப்பதற்கும் சரி, உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த விஷயத்தை நகர்த்துவதற்கு முன் அந்த நபர் யாருடனும் உறவில் இல்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த ஒரு நாளில் அவங்க யாரும் அனுப்பி வச்சாங்களா அப்படிங்கிறத நீங்கள் முன்கூட்டியே உணர்ந்து கொள்ளணும். உணர்ந்து கொண்டு அதற்கான வழிகட்டை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருங்க. கட்டாயம் அது உங்களுக்கு அதிக அளவு வெற்றியை வந்து தேடி கொடுக்கும். இன்று நீங்கள் பணியிடத்திலிருந்து வீட்டிற்கு வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை நீங்கள் உங்களுடைய வீட்டில் செய்வீர்கள். உங்களுக்கு பிடித்தமான சமையல்களை நீங்களே இந்த ஒரு நாளில் செய்வீங்க. ஏன் இல்லைன்னா உங்கள் வீட்டில் சாப்பிட பிடிக்கல அப்படின்னா கடைக்கு சென்று இந்த ஒரு நாளில் நீங்கள் சாப்பிட்டு வருவீங்க. உங்களுக்கு பிடித்த செயல்களையும் பிடித்த வேலையையும் இந்த ஒரு நாளில் உங்களால் செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் விளங்கும். எனவே இந்த ஒரு நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த ஒரு நாளை நீங்கள் தவற விடாமல் உங்களுக்கு பிடித்த வேலைகளை எல்லாம் செய்யுங்கள். அது உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு வெற்றியை வந்து தேடி கொடுக்கும். இன்று உங்களுடைய துணையின் மேல் இன்னும் அதிகமான காதல் நீங்கள் வசப்படுவீர்கள். உங்களுடைய துணையின் அன்பினாலும் சரி, உங்களுடைய துணை சிறிய சிறிய குறும்புகள், சிறிய சிறிய நகைச்சுவைகள், சிறிய சிரிப்புகள் என அனைத்துமே உங்கள் மீது வைப்பார். இதனால் நீங்கள் அவர்கள் மீது ஏற்கனவே உங்களின் காதல் அதிகமாகவே இருக்கும். இன்னும் சிலர் காதல் மேரேஜ் தான் பண்ணியிருப்பீங்க. அவர்களுடைய காதல் கல்யாணத்துக்கு பிறகும் அவ்வளவு அழகாகவும் அதிகமாகவும் கூடக்கூடிய ஒரு நேரமாக கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளில் உங்களுக்கு விளங்கும். இன்று உங்கள் மனதில் சோகங்கிறது இருக்கும். காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியாது. எதுக்காண்டி நம்ம மனசு சோகமா இருக்கு, அதுக்கான என்ன பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு, குடும்பத்திலையும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் என்ன பிரச்சனை, பண பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே தீர்ந்துருச்சு, ஆனாலும் ஏன் சோகமா இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அப்படி நீங்களே உங்களை பத்தி நினைத்து கொண்டு தனிமையில் இருக்கக்கூடியும். ஆனால் நீங்க தனிமையில் இருக்காம உங்களுடைய குடும்பத்துடனும் உங்களுடைய துணைவியுடனும் இல்லைன்னா நண்பர்களுடனும் இருங்கள். இந்த ஒரு நாள்ல உங்களால் உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் விளங்கும்.
உங்களுக்கு இந்த ஒரு நாளில் அதிர்ஷ்ட எண்ணா 2ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த 2ஆம் நம்பரை பயன்படுத்தி உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்யுங்கள். கட்டாயம் அது உங்களுக்கு அதிக அளவில் வெற்றியை இந்த ஒரு நாளில் தேடி கொடுக்கும். போதுமான அளவுக்கு பணமும் இந்த ஒரு நாளில் உங்களை தேடி வரும். இந்த ஒரு நாளில் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக ஆரஞ்சு நிறத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்தி உங்களுடைய செயல்களை செய்யுங்கள். உங்களுடைய உடையாக இருக்கட்டும், எங்கு சென்றாலும் நீங்கள் கொண்டு செல்கின்ற பையோ எதுவாக இருந்தாலும் சிறிதளவில் ஒரு துணியவாவது நீங்கள் ஆரஞ்சு நிறத்தில் எடுத்து வைத்து அதுக்கப்புறம் நீங்கள் செல்லுங்க. செல்கின்ற காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றியானது கிடைக்கும். இந்த ஒரு நாளில் உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. உடல் நலத்தில் எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை அனைத்துமே தீரும். தீர்ந்து நல்ல ஒரு நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் விளங்கும். எனவே உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து உடல் நலத்திலும் சரி அனைத்திலும் இருக்கின்ற எல்லா பிரச்சனையும் தீரக்கூடிய ஒரு நேரமாக இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் விளங்கும். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இதனை கூறுங்கள். அவர்களும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு எதுவும் இருக்காது. குடும்பமும் சரி, உங்களுடைய மன வாழ்க்கையும் காதல் வாழ்க்கையும் அனைத்திலும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் வெற்றியாகத்தான் இருக்கும். எனவே முழுமையான ஆதரவு உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய குடும்பத்தினரும் கொடுப்பார்கள். போதுமான அளவுக்கு இந்த ஒரு நாளில் உங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். ஆனால் வேலை விஷயத்துல மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். வேலைக்கு சென்றாலும் சரி.